எல்லாருக்கும் வணக்கம். இப்போது ரீசெண்டாக தமிழகம் ஃபுல்லாகவே ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னா, கோபி சுதாகர் யூடியூப் சேனலோட ஓனர்ஸ் அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் வந்து பரிதாபங்கள் அப்படின்ற சேனலே வந்து தேவையில்லை, ஸோ அந்த சேனலை வந்து முடக்குங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மக்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கோபி சுதாகருக்கு வந்து சப்போர்ட் தான் கொடுத்துட்ருக்காங்க. எதுக்காக இந்த இவ்வளோ ஹேட், எதுக்காக இவ்வளோ லவ் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ இருக்க போது. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணுறது, அதன் மூலமாக கெயின் பண்ணுறது, ஈஸியாக ரீச் பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. கோபியும் சுதாகரும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் பாடுபட்டதன் விளைவாக தான் வந்து இன்றைக்கி 6 point something million viewers வரைக்குமே வந்து பரிதாபங்கள் சேனலுக்கு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க போடுற கண்டென்ட் எல்லாமே தேவையில்லாத கண்டென்ட்டாக இருந்திருந்ததுன்னா மக்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு 5 நாளைக்கு முன்னாடி கோபியும் சுதாகரும் சேர்ந்து சொசைட்டி பரிதாபங்கள் அப்படின்ற ஒரு ஹெட்டிங்கில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த வீடியோ வந்து சீக்கிரமாக டெலீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோபியையும் சுதாகரையும் கொலை பண்ணிடுவோன்னு கொலை மிரட்டல் வரைக்குமே விட்டுருக்காங்க. இவ்வளோலாம் பண்ணி அந்த சேனலை முடக்கணும்னு என்ன அவசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவசியம் இருக்குது. ஏன்னா அந்த வீடியோவில் வந்து அவங்க தமிழ்நாட்டில் லாஸ்ட் ஒரு 1 வீக்காக என்ன நடந்தது அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி வீடியோ கண்டென்ட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. மிளகா பொடியை மூஞ்சில் தூவிட்டு முதுகில் குத்துன மிளகா பொடி ஸ்டார் தானே நீ அப்படின்ற மாதிரி சுர்ஜித்தை வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் அப்படி பண்ணுறாங்க. சுர்ஜித் பற்றி வீடியோ போட்ட ஒரு ஃபேமஸ் யூடியூபர்ஸ்க்கே இந்த நிலமைன்னா யோசிச்சு பாருங்கள். கவினுக்காக பேசுகிறவங்களுக்கு மத்தியில் சுர்ஜித்துக்காக சண்டை போடுறவங்களும் இருக்கத்தான் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ கவினுக்கு நீதி கிடைக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக சுர்ஜித்துக்கு நீதி கிடைச்சி சீக்கிரமாக அவர் ஜெயில் விட்டு வெளியே வந்துடுவார் அப்படின்றது மட்டும் கொஞ்சம் நல்லாவே தெரியுது. ஏன்னா அவரை பற்றி பேசுனதுக்கே இவ்வளோ பெரிய நிலமை, ரொம்ப வளர்ந்த யூடியூபர்ஸ் அவங்களுக்கே இந்த நிலமை. இப்படி இருக்கும்பொழுது எங்கே கவினுக்கு நீதியெல்லாம் கிடச்சிட போகுது அப்படின்ற கொஸ்டின் மார்க்குமே இங்கே வந்துட்டு தான் இருக்குது. இதுக்கடையில் நிறைய பேரோட கமெண்ட்ஸ், இவனை வந்து தூக்கில் போடணும், இவனை வந்து நிற்க வச்சு சுடணும், இவனுக்கு வந்து கண்டிப்பாக மரண தண்டனை கொடுக்கணும், ஆயுள் தண்டனை கொடுக்கணும், இந்த மாதிரி என்ன தான் நம்ம கமெண்ட்ஸில் கதறினாலுமே கூட கவினுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு பதிலாக சுர்ஜித்துக்கு தான் நீதி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களும் நம்பப்பட்டுருக்கு. Thank you and do subscribe my channel.